தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு உச்சகட்டத்துக்கு போயிருக்கு. நேற்றைய முன்தினம் ஒரே நாளில் 4 கொலைகள். அப்புறம் திருநெல்வேலியில திரு மு. கருணாநிதி அவர்களுக்கு செக்யூரிட்டியா இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி கொல்லப்பட்டிருக்கார். அதுவும் அவர் எனக்கு லைஃப் த்ரெட் இருக்குன்னு அவரோட சோஷியல் மீடியாவில் வீடியோ பதிவு செய்த பிறகு அதை பற்றி கண்டுகொள்ளாமல் காவல்துறையும் தமிழக அரசும் இருந்த காரணத்தினால அவர் கொல்லப்பட்டிருக்கார். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா காரைக்குடியில மனோஜ் என்கின்ற 21 வயது இளைஞன் நடு ரோட்ல பகிரங்கமாக, அதாவது இது எதை காட்டுதுன்னு சொன்னா சட்டத்தை பற்றிய பயம் பப்ளிக்கு போக ஆரம்பிச்சிச்சு. அதாவது இந்த சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய கூட்டத்துக்கு. ஆகவே இன்னைக்கு தமிழகத்துல படுகொலைகள் என்பது சர்வசாதாரணமாயிருச்சு. ஒரு நாளைக்கு 4, 2. இதுக்கே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போனாங்க. கம்யூனிஸ்டும் இருக்கு, இவங்க கூட்டணியில் தான் காங்கிரஸும் இருக்கு. காங்கிரஸ்ல DK Sivakumar என்ன சொல்றாரு? நாங்க மேகதாது அணை கட்டாம விட மாட்டோம், ஆனா மத்திய அரசாங்கம் சொல்லிருச்சு தமிழ்நாடின் கன்கரன்ஸ் இல்லாம நாங்க அனுமதி கொடுக்க முடியாது. தமிழகத்தின் பக்கத்துல நிற்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக மத்திய அரசு. பாருங்க, 16ஆம் தேதி திருச்செந்தூர்ல நம்ம ஊரை சேர்ந்தவர் அங்க கூட்ட நெரிசல்ல மூச்சு விட முடியாம இறந்து போறார். அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் நான் நேற்றைய முன்தினம். அந்த அம்மா தெளிவாக சொல்றாங்க, ஏமா நீங்க ஏதோ கடிதம் கொடுத்துருக்கிறதா மந்திரி வெளியிடுறாரே அப்படின்னு கேட்டா, ஐயா என் கணவனோட பாடியை கொடுக்கணும்னா நான் டிக்டேட் பண்ற மாதிரி எழுதி கொடுன்னு திருச்செந்தூர் காவல் அதிகாரிகள் அவங்க டிக்டேட் பண்ணி எழுதினதுல நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுநாள் 17/3 ராமேஸ்வரத்தில் வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி, அதுக்கடுத்து தான் அதை அமைச்சர் மறுக்கிறார். எப்படி மறுக்க முடியும்? கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர், அவரோட படம் பத்திரிகைகளில் வந்திருக்கு, அவரோட பேர் வந்திருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் அவர் மூர்ச்சையாகி இறந்து போயிருக்கார். அதுக்கப்புறம் அது 18, 19ஆம் தேதி பழனியில் முருகஸ்தலத்திலையும் சிவன் ஸ்தலத்திலையும் எனக்கு என்ன தோணுது, it is bad omen for this government. ஆகவே முதலமைச்சர் முதல் தன் பொறுப்பை உணரணும், உணர்ந்து அவர் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். இந்த சேகர் பாபுவை better to sack this person immediately. இப்படி ஒரு ஆள் இருந்தால் இந்துக்கள் பாதுகாப்பாக கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணி உயிரோட வீட்டுக்கு வர முடியாதுங்கிறத 4 சம்பவங்கள், ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, டெய்லி ஒன்று. ஆகவே இந்த சேகர் பாபுவை, அலோலியா பாபுவை சாக் பண்ணணும் அப்படின்னு கேட்டு.
புனித தலங்கள்ல சார் பக்தர்கள் வந்து மூச்சு திணறியோ உடல்நல குறைவாலேயோ மரணம் அடைகிறது வந்து சபரிமலையிலையும் பார்க்கலாம், நம்ம எங்கேயுமே பார்க்கலாம். அதற்கு வந்து மாநில அரசு வந்து குற்றம் சுமத்துறது.
தினந்தோறும் 4 இடத்துல நடக்குமா? அதுலயும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த சேகர் பாபு என்கின்ற ஆணவத்தின் மறு உருவம் 6 மணி நேரமா இருக்கும். குழந்தைகளுக்கு தண்ணி இல்லைன்னு கேட்டா அது அரேஞ்ச் பண்றதுக்கு உங்களுக்கு ஏன் கொஞ்சம் வாட்டர் ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லிட்டு போறதுக்கு என்ன கேடு? ஆனா இந்த ஆள் என்ன பேசுறாரு, அவ்வளவு தூரம் துச்சமா மதிக்கார். ஒரு ஹிந்து விரோதி தீய சக்திங்கிறேன் நான். நீ பேசின அந்த பேச்சுக்கே நான் வந்து பொறுப்புல இருந்தேன்னா அந்த ஆளை வீட்டுக்கு அனுப்பிடுவேன். திருப்பதிக்கு போனா 24 மணி நேரம் இருப்பாள். நான் திருப்பதி போயிருக்கேன், 24 மணி நேரம் இருந்து பார்த்துருக்கேன். அந்த காலங்கள்லயே அவங்க அங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்கு, சாப்பாடு வாங்கி கொண்டு குழந்தைக்கு கொடுக்க முடியும், தண்ணி வசதிகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. அவங்க பண்ற மாதிரி நீ பண்றியா? ஒன்றும் இல்லைங்க. இந்த திருச்செந்தூருக்கு மிகப்பெரிய கொடையாளி திரு சிவநாடார் அவர்கள், அவர் 300 கோடி கொடுத்திருக்காருன்னு தகவல். என்ன பண்றீங்க? என்ன ஃபெசிலிட்டி 300 க்ரோர்ஸுக்கு? Is there anything visible there? இவ்வளவு ஒரு மோசமான கொள்ளையடிக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். அப்படி இருக்கிறச்ச அவருக்கு வாயெல்லாம் ஜாஸ்தி நீளப்படாது மிஸ்டர் சேகர் பாபு. உங்களோட பர்சனல் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸுக்கு I am privy to many things. அதனால நான் அடக்கி பேசணும், இல்லைன்னா சேகர் பாபு இவர் 26 ஏப்ரல் மாசம் இவர் கம்பி எண்ண போக வேண்டியது. எத்தனை நாளைக்கு நீங்க மக்களை ஏமாற்றுவீங்க? Who talked about delimitation? இன்னமும் சொல்றேன், இது 2001ல இந்த டீலிமிட்டேஷன் பற்றின பிரச்சனை வந்தப்ப மாண்புமிகு அன்றைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இது 25 ஆண்டு தள்ளி போட்டார். வெக்கமே இல்லாம நீங்க என்னவோ ஊரை கூப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த புலிக்கு பயந்தவன்லாம் எம்மேல படுன்னு சொல்ற மாதிரியா ஸ்டாலின் இப்போ ஊழல் பேர் வழி இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க இது ஊழல்ல மூழ்கி தத்தளித்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல மக்களை டைவர்ட் பண்றதுக்காக பண்ற அரசியல் மோசடி தான் நாளைக்கு நடக்கிற கூட்டம்.
திருமயத்துல கூட.
அது நம்மளோட மாண்புமிகு மேதக ஆளுநர் இருக்கார், மத்திய அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஊழலை சிக்கி இருக்கின்ற அரசாங்கங்கள் அவர்களை காப்பாற்றிக் கொள்ள மொழியை வைத்து மொழி பிரச்சனையை தூண்டுகிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசியிருக்கார். அதனால சென்டர் is also வாட்சிங். இந்த பட்ஜெட் இதை நான் அன்னைக்கே சொன்னேன், தமிழக பொருளாதாரத்தின் மரண சாசனம். ஏன்னா தமிழ்நாட்டில் ரெவென்யூ டிபிசிட்டே 40,000 crores. ஆனால் இந்த ஒரு ஆண்டு மட்டும், அதாவது வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 31/3/2026 வரை இவங்களோட ப்ரொப்போஸ்டு லோன் எவ்வளவு? 1,62,00,000. 40,000 ரெவென்யூ டிபிசிட்டுக்கு அதை கழிச்சிடுங்க. அதுவே ஏன் ரெவென்யூ வந்த ரெவென்யூல இவ்வளவு டிபிசிட் ஏன்? That's also a pertinent question. ஆனால் அதை கழிச்சிட்டாலும் மீதி 1,22,000 கோடி எதுக்காக? ஏன்னா ரெவென்யூ டிபிசிட்டுக்கு 40,000 கோடி கடன் வாங்கு, மீதி 1,22,000 கோடி எதுக்கு வாங்குறீங்க? அப்ப அதுக்கு என்ன உபயோகம்? இதுவரை வாங்கிய கடனுக்கு 75,000 கோடி ஆண்டுக்கு வட்டி கட்டுகிறோம். சரி, இதுல இவ்வளவு கடன் வாங்கினது யாரு? சாக்ஷாத் மு.க. ஸ்டாலின் தான். ஏன்னா 2021 மார்ச் 31 அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய பப்ளிக் டெட்டு எவ்வளவு? 4,33,000 கோடி. இன்னைக்கு 31/3/26 இது எவ்வளவு இருக்கும்னு பட்ஜெட்ல சொல்லியிருக்காரு தங்கம் தென்னரசு, 9,29,611 கோடி. அப்போ இவ்வளவு கோடி ஏன்? ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லா இருக்கும் பொல்லானாம் நாடு ஔவையார் சொன்னது. ஆனா நேத்திக்கு இந்த தங்கம் தென்னரசு ஔவையார்னா யாருன்னு கேட்டு இவங்கெல்லாம் தமிழை வந்து வளர்க்க போறாங்களாம் என்ன? ஆகவே இந்த பட்ஜெட் பொருளாதார ரீதியாக தமிழகத்திற்கு ஒரு மரண சாசனம். தமிழகம் மிகப்பெரிய அழிவு பாதையில் போய்கிட்டு இருக்கு. அதனால better we remove this government, better for Tamil Nadu. Thank you.
ஈடில்லா budget, இணையில்லா வளர்ச்சி, உலக அளவில் இந்தியாவை தலைநிமிர்த்தி தமிழகத்தின் உரிமை காத்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் மாபெரும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். அனைவரும் வாரீர். அழைக்கிறார் டால்பின் ஸ்ரீதரன், மாநில துணைத் தலைவர், பாஜக.